இந்த சிற்ப புடைப்பு சிற்பம் வந்து நம்ம இரட்டையம்பாடி ஜமீன் சொல்லுவோம், ராமசாமி வளரி கைத்தேர்ந்தவர்னு சொல்லுவாங்க. இவர் வந்து நமக்கு இங்கேருந்து ரெட்டையம்பாடி இங்கேருந்து அடுத்து நமக்கு ஒரு அஞ்சு கிலோமீட்டரில் இந்த நரிப்பாறைக்கு முன்னாடி இரட்டையம்பாடி. இப்போ அன்றைக்கி ஊரே இல்லை, அது ஒரு வெறுமே காடாக இருக்குது. அங்கே வந்து ஒரு நீர்நிலை மட்டும் இருக்குது. அந்த நீர்நிலை வந்து ரெட்டையம்பாடி நீர்நிலை, ரெட்டையம்பாடி ஜமீன் நீர்நிலை சொல்கிறாங்க, ரெட்டையம்பாடி நீர்த்தேக்கம்னு சொல்கிறாங்க. அது மாதிரி ரெட்டையம்பாடி பேருக்கு இருக்குது. ஆனால் ரெட்டையம்பாடி என்ன வருவாய் ஆவணங்களில் வந்து ரெட்டையம்பாடி பேர் இருக்கே தவிர அது வசிப்பிடம் மக்களும் கிடையாது. அந்த ரெட்டையம்பாடி ஜமீன் தான் இவர். இவர் வந்து நமக்கு ஆயிரத்தி எழுநூற்றி தொண்ணூற்றி ரெண்டு இந்த எட்நூறு வரைக்கும் வேலு நாச்சியார் வந்து விருப்பாச்சி கோபால் நாயக்கர்கிட்ட பதுங்கி இருந்ததாக மறந்திருந்தால் ஒரு பதிவு இருக்குது. எங்கே இருந்தாங்கன்னு யாருக்கும் தெரியாது. ஆனால் இவங்க தான் இப்போ நம்ம பதிவு தான் தெரியுது. இங்கே வேலு நாச்சியார் இங்கே தான் இருந்தாங்க. ராஜராஜேஸ்வரி அங்கே வழிபாடு இருக்குது, அங்கே ஒரு தெய்வ வழிபாடு இருக்குது. ராஜராஜேஸ்வரி வழிபாடு வழிபட்டது அவங்க வேலு நாச்சியார். அவங்க வேலு நாச்சியாருக்கு கா அவங்களுக்கு அந்த காப்பிடமாக கா பாதுகாத்து இடம் கொடுத்து அவங்களுக்கு போர் பயிற்சி முழுக்க கற்றுக் கொடுத்து ஒருத்தர் யாருன்னு கேட்டால் இந்த ராமசாமி வளரி. அவர் தான் வந்து இந்த ரெட்டையம்பாடி ஜமீனோட இவர் இங்கே வந்து இந்த கோயிலில் இந்த காலகட்டத்தில், அதாவது பதி பதினெட்டாம் பதினெட்டு நூற்றாண்டில் இந்த அயிரை மலை வந்து பராமரித்தவர். அதுக்காக இங்கே செலவச்சிருக்காங்க. இதையும் நாம் இங்கே பதிவு பண்ணுவோம்.